இங்க ஒரு பொண்ணு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. ரிப்போர்ட் காட்டுறதுக்காக பாஸோட ரூம்குள்ள கதவை தட்டாம உள்ள போயிடுறான். அங்க அவளோட பாஸ் அங்க வேலை செய்யற மேனேஜர் கூட க்ளோஸா இருக்கான். அதை இந்த பொண்ணு பார்த்துட்டு ஷாக் ஆகி கையில இருந்த ரிப்போர்ட் எல்லாம் கீழே போட்டுறான். அவளோட பாஸ் அவகிட்ட நான் எவ்வளவு டைம் சொல்லியிருக்கேன் கதவை தட்டாம உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி அவளை திட்டிடுறான். இந்த பொண்ணு உடனே சாரி சார், கீழே விழுந்த ரிப்போர்ட்லாம் எடுத்துட்டு நான் இங்க இருந்து போயிடுறேன்னு சொல்றான். அந்த பொண்ணு கீழே விழுந்த ரிப்போர்ட்லாம் எடுத்துட்டு அந்த ரூமை விட்டு வெளியே போறான். அந்த பாஸ் அவளை அவசரப்பட்டு திட்டிட்டோமோன்னு நினைச்சிட்டு அவ பின்னாடியே வேகமா வந்து ஒண்ணுமே நடக்காத மாதிரி அவகிட்ட நல்ல விதமா பேசுறாரு. இவ அவளோட பாஸ் அங்கிருந்து போனதும் அவளோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி நம்ம பாஸோட ரூம்ல பாஸும் மேனேஜரும் கிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, அதை நான் பார்த்துட்டேன்னு சொல்றான். இந்த விஷயம் ஆபீஸ் ஃபுல்லாவே பரவிடுது. இந்த நியூஸ் பாஸோட வைஃப்க்கும் தெரிஞ்சிடுது. அவனோட வைஃப் அவன் மேல கோவமா அவளோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கா. இவன் அவனோட வைஃப் கிட்ட போய் என்னாச்சுன்னு கேக்குறான். அவன் இவன்கிட்ட எனக்கு எல்லாமே தெரியும், கல்யாண நாளுக்கு நல்ல கிஃப்ட் தந்திருக்குன்னு சொல்றான். இவன் உடனே உனக்கு நான் கிஃப்ட் வாங்கியிருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டுட்டு அவளுக்காக வாங்கின தோட காட்டுறான். இவன் அவன்கிட்ட இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும், ஏற்கனவே எனக்கு உங்க மேல சந்தேகம் இருந்துச்சு, இப்ப கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னு சொல்றான். அப்பதான் உனக்கு புரியுது அவனோட வைஃப் எதை பத்தி பேசுறான்னு. இவன் அவனோட வைஃப் கிட்ட அவங்க தப்பா சொல்றாங்க, நான் உனக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொல்றான். இவனோட வைஃப் இவன் சொல்றதை கேட்காம அவங்க கிட்ட டிவோர்ஸ் கேட்டுட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறான். இவன் அடுத்த நாள் ஆபீஸ்க்கு போய் அந்த பொருளை கிளப்பிட்ட பொண்ணை திட்டுறான். அப்ப அந்த இடத்துக்கு நேற்று நடந்த விஷயத்தை விசாரணை பண்றதுக்காக ஒரு ஆபீசர் வராரு. அந்த ஆபீசர் இவங்கிட்ட நீங்க இந்த பொண்ணை எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனை விசாரணை பண்றதுக்காக கூட்டிட்டு போறான். அங்க அந்த மேனேஜர் பொண்ணு இருக்கா. அந்த மேனேஜர் பொண்ணு அந்த ஆபீசர் கிட்ட நேத்து நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்கல, நேத்து பாஸ் அவரோட கல்யாண நாளுக்காக அவரோட வைஃப்க்கு கிஃப்ட் பண்றதுக்காக தோடு வாங்கியிருந்தாரு, அது எப்படி போகணும்னு என்கிட்ட கேட்டாரு, அதை தான் நான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன்னு சொல்றான். இதை அந்த ஆபீசர் நம்பாம அவனை கம்பெனியை விட்டு வெளியே அனுப்பிடுறான். 2 மாசம் கழிச்சு அந்த பொருளை கிளப்பிட்ட பொண்ணு அவளோட பாஸ் பாக்குறதுக்காக அவரோட வீட்டுக்கு போறா. அங்க அவளோட பாஸ் குடிச்சிட்டு பார்க்கவே பிச்சைக்கார மாதிரி இருக்கான். இப்பதான் எனக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சு அதான் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வந்தேன், நான் பண்ண தப்ப சரி செய்யணும்னா நான் என்ன பண்ணணும்னு கேக்குறா. இவன் அந்த பொண்ணு கிட்ட நீ எனக்கு பண்ண வரைக்குமே போதும், இதுக்கப்புறம் நீ எதுவுமே எனக்காக பண்ண வேணாம், தயவு செஞ்சு இங்க இருந்து வெளியே போன்னு சொல்றான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க, நான் பண்ண தப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன், இப்ப நான் என்ன பண்ண நான் செஞ்ச தப்ப சரி செய்ய முடியும்னு கேக்குறா. இவன் உடனே ஒரு கையில கத்தி இன்னொரு கையில தலகாணியை எடுத்துட்டு அந்த பொண்ணை வெளியே கூட்டிட்டு போறான். அவன் அந்த தலகாணியை கட் பண்ணி அதுல இருக்க சிறகெல்லாம் பறக்க விடுறான். இவன் அந்த பொண்ணுகிட்ட நீ போய் இந்த சிறகு எல்லாத்தையும் எடுத்துட்டு வான்னு சொல்றான். இந்த பொண்ணு அவன்கிட்ட இந்த சிறகெல்லாம் மறுபடியும் கலெக்ட் பண்றது முடியாத விஷயம்னு சொல்றான். இவன் உடனே அந்த பொண்ணுகிட்ட இந்த மாதிரி தான் நீ சொன்ன பொய்யும், இனிமே உன்னால திரும்ப எல்லாத்தையும் மாத்த முடியாது, உன்னோட வாழ்க்கை ஃபுல்லா இந்த குற்ற உணர்வோட தான் நீ இருப்பேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடறான். இந்த பொண்ணு அவ பண்ண தப்ப நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றா. நம்ம ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 100 தடவை கூட யோசிக்கலாம். ஆனா ஒரு விஷயத்தை செஞ்சதுக்கு அப்புறம் 1000 தடவை யோசிச்சாலும் ஒரு பிரயோஜனமே இல்ல. சோ எந்த விஷயம் பண்றதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு நிதானமா பண்ணுங்க.